எல்லாருக்கும் அக்ரிடெக் மற்றும் Tractor Wheel channel சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்து பார்த்தீங்கன்னா Mahindra five seven five D I Bhoomiputra மாடலுங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸ், லொக்கேஷன், ப்ரைஸு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வீடியோவை பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆன்லைன் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நான் போகிற Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க நம்ம இந்த Tractor டீல்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்ப்போம். Mahindra five seven five D I Bhoomiputra அந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Second ஓனரு. டிராக்டரோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங்க. கிளச்சு உங்களுக்கு சிங்கிள் கிளச்சுங்க. பிரேக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் பிரேக்கோட வருது. இந்த டிராக்டரோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் ஒரு இருபது பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டி அப்படியே உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்குமே பெயிண்ட் அடிச்சு கிடையாது. பேனட்டு மெர்கார்டில் எங்குமே உங்களுக்கு அரிப்பு ஓட்டை எதுவுமே கிடையாதுங்க. ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்பெனி ஃபிட்டட் டாப்பு, பம்பரு, ஊக்குப்பட்டு எல்லாமே அவைலபிள் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. ஓனர் தரப்புலேருந்து இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் எல்லாமே தெளிவாக சுத்தமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. டாப்புன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய டாப்புங்க. வண்டி வந்து செல்ஃப் கண்டிஷனில் இருக்குங்க. நேரில் போய்ட்டு வண்டியை ஓட்டி பார்த்து தெளிவாக செக் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களோட டிராக்டரையும் சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கனெக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸை தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்கள் டிராக்டரை மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த Mahindra five seven five D I Bhoomiputra இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கள்ளக்குறிச்சியில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டு லட்சத்தி இருபதாயிரம் சொல்கிறாரு. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பரு இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மற்றும் வண்டியோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிடலாம். மேலும் இதுபோல் ஒரு Tractor sales சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.